வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS அகாடமி Sholavandan. Doctor C.N.Annadurai பத்தி புதிய புத்தகங்கள்ல நிறைய சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால C.N.Annadurai பத்தின டேட்டாஸை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் C.N.Annadurai அவர்களை மக்கள் அன்போட பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. C.N.Annadurai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சுல காஞ்சிபுரத்துல பிறந்தாரு. எம்ஏ பட்டத்தை சென்னை பச்சையப்பா கல்லூரியில முடிச்சாரு. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் அரசியல் ஈடுபட்டது வந்து திராவிட முன்னேற்ற கழக நிறுவனர் யாருன்னா இவர் தான். அரசியல்ல நுழைய காரணமானது கட்சி வந்து நீதி கட்சி. நீதி கட்சி வாயிலாக தான் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாரு. சமுதாய முன்னேற்றம் அப்படின்றதான் இவருடைய கான்செப்ட். அதுதான் அவர் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அரசியல ஈடுபட வைக்கணும்னு நினைச்சது. அதன் காரணமா நீதி கட்சியில இணைகிறாரு. சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஏற்ற சாதி ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்ற கொள்கையை கூட அவர் என்ன பண்றாரு, நீதி கட்சியில இணைகிறாரு. ஆரம்ப காலத்துல ஒரு சிறந்த பேச்சாளரா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் புகழ்பெற்ற பேச்சாளர் ஒருத்தர், முக்கியமான ஒரு நபர்கள்ல ஒருவரா யார் மாறுறா, C.N.Annadurai மாறுறாரு. நீதி கட்சியில இணையும் போது பெரியார் கீழே பணிபுர வேலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நீதி கட்சி இவருக்கு சரியான பாதையை காட்டினது மட்டும் இல்லாம சுயமரியாதை இயக்கத்துல ஈடுபடுறதுக்கு இவருக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இதன் மூலம் தான் சமுதாயத்தில் காணப்பட்ட ஏற்றத்தாழ்வை நீக்கும் பணியை முதன் முதல்ல தொடங்கினார். இனி வரும் வீடியோக்கள்லையும் அண்ணாதுரை பத்தின முக்கியமான டேட்டாஸ் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.